சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசிப்பிர பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். மோசே அவர்களை அழைத்தான். அப்பொழுது ஆரோனும் சபையுள்ள பிரபுக்கள் யாவரும் அவனிடத்திற்கு திரும்பி வந்தார்கள். மோசே அவர்களோட பேசினான். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் சேர்ந்தார்கள். அப்பொழுது அவன் சீனாய் மலையில் கர்த்தர் தன்னோட பேசினவைகளை எல்லாம் அவர்களுக்கு கற்பித்தான். மோசே அவர்களோடு பேசி முடியும் அளவும் தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டிருந்தான்.
அல்லேலூயா.
மோசே கர்த்தருடைய சந்நிதியில் அவரோட பேசும்படிக்கு உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்படும் மட்டும் முக்காடு போடாதிருந்தான். அவன் வெளியே வந்து தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரரோட சொல்லும்போது இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசிப்பு பிரகாசித்திருப்பதை கண்டார்கள்.
பிரகாசிப்பதைக் கண்டார்.
மோசே அவரோட பேசும்படிக்கு உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும் முக்காட்டை திரும்ப தன் முகத்தின் மேல் போட்டுக் கொள்ளுவான்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஏன்னாக்கா ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணி கொண்டிருந்தாரு? அழைத்து கொண்டு வனாந்திரத்திற்கு. மோசே என்ன பண்ணுவாரு? ஆண்டவரோடு பேசும்படி சீனாய் மலைக்கு என்ன பண்ணுவாரு? அவர் மலை மேல அடிக்கடி போவார். அப்ப போகும்போது ஆண்டவர் தேவனுடைய மகிமையை அவர் என்ன பண்றாரு? முகமுகமா அவர் என்ன பண்றாரு? தரிசிக்கிறார். அப்போ தேவன் அவரோடு பேசும்போது அவரோட முகம் எப்படி இருக்குதா?
பிரகாஷ்.
பிரகாசமா இருக்குதா.
ஆமென்.
அப்ப இந்த பிரகாசமான முகத்தை ஜனங்களால என்ன பண்ண முடியல? பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
சூரியனை போல என்ன பண்றான்?
ஆமென்.
பிரகாசமா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க? இன்னொரு அதிகாரத்துல சொல்லிட்டு அவங்க நீங்க என்ன பண்ண எங்க கூட பேசும்போது உங்க முகத்துல முடி என்ன மூ துணி என்ன பண்ண போட்டு மூடிக்கணும், உங்க முகத்தை எங்களால என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல அப்படின்னு சொல்லும் போது தான் மோசே என்ன பண்றாருனாக்கா, அவங்க ஜன ஆண்டவரோடு பேசும்போது அந்த முக்காடு போட மாட்டாங்க.
ஆமென். பார்க்க முடியல.
ஆனா ஆண்டவரோடு பேசிவிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவருடைய முகம் பிரகாசிக்கிறதுனால வேதம் நமக்கு சொல்லுது, அவருடைய முகம் அவன் மோசேக்கே தெரியலையா அவருடைய முகம் பிரகாசமா இருக்கிறது, மோசேவே அறியாது இருந்தான்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அதனாலதான் ஜனங்களோடு பேசும்போது அவர் என்ன பண்றாரு? முகத்தின் மேல அந்த முக்காடு போட்டு பேசுறாரு. அந்த வார்த்தை வெளிப்படும் போது அவர்களுக்கு எப்படி இருந்தது? அந்த பிரகாசத்தை அவங்களால என்ன பண்ண முடியல, பார்க்க கூடாது இருந்தது.
பார்க்க முடியல.
அன்றைக்கு தேவனுடைய மகிமை அப்படி விளங்கினது.
ஆமென்.
அல்லேலூயா. சீனாய் மலையில ஆண்டவர் வந்து இறங்கும் போது என்ன பண்ணக்கூடாது?
அல்லேலூயா.
யாரும் கிட்ட வரவே கூடாது. யார் வந்தாலும் அதை தொடுறவங்க என்ன பண்ணுவாங்க? மறிச்சு போயிடுவாங்க. அப்படி ஒரு காலகட்டத்துல அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மோசே மட்டும்தான் ஆண்டவரோட என்ன பண்ணாரு? முகமுகமாய் பேசுவாரு. அந்த வார்த்தையை கேட்கும் போது கூட அவங்களால என்ன பண்ண முடியல, அந்த முகத்தை பார்க்க முடியல. ஆண்டவர் பேசின வார்த்தை தான், பிதாவானவர் பேசின வார்த்தை தான்.
ஆமென்.
ஆனா அன்றைக்கு ஜனங்களால அந்த வார்த்தையை பேசுற மோசேயின் முகத்தை என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
ஏன்னா அந்த மகிமை அவ்வளோ பிரகாசமா இருந்தது.
ஆமென். Thank you, Jesus.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்பா.
அந்த பிரகாசத்தை பார்க்க கூடாதனால தான் அன்றைக்கு அவங்க என்ன ப-, மோசே என்ன பண்ணாரு?
ஆமென்.
ஜனங்களோடு பேசும்போது முகத்தின் மேல முக்காடு. இந்த முக்காடு எங்கனாக்கா தலையில போடல மோசே, முகத்தின் மீது முகத்தை மூடிக்கினார்.
ஆமென். முகத்தை
அல்லேலூயா. முகத்தை மூடி என்ன பண்ணார்?
ஹல்லேலூயா.
ஆண்டவரோட வார்த்தைகளை சொன்னார். அப்ப ஆண்டவரோடு பேசும்போது ஒரு முகத்தை மூடல, ஜனங்களோடு ஆண்டவர் பேசின வார்த்தையை சொல்லும் போது அவர் என்ன பண்ணாரு?
ஜனங்களோட
முகத்தின் மேல அந்த முக்காடை போட்டுக்கிட்டாரு.
முகத்தை.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ அதற்கப்புறமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறமா நிச்சயமா அந்த முகத்தின் மேல் உள்ள முக்காடு எடுக்கப்பட்டது. அல்லேலூயா. அதுதான் பே-, பவுல் சொல்றாரு. ரெண்டு மேலும் ஒழிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டு கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை.
மோசே முகத்தில் முக்காடு போட்டு போல போடுகிறது.
அவருடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது.
அந்த முக்காடு
அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறதே. அவர்களிடத்தில் அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ அந்த மன கடினப்படுறதுனால அந்த பழைய ஏற்பாடு வாசிக்கப்படல.
ஆமென். ஆமென்.
அவங்க முக்காடு எங்க இருக்குதான்? அவங்க என்ன பண்றாங்க?
இருதயம்.
அந்த முகத்தின் அந்த வார்த்தையை கேட்க கூடாதபடிக்கு, அந்த பிரகாசத்தை பார்க்க கூடாதபடிக்கு அவங்களுடைய இருதயம் எப்படி இருக்குதான்?
ஆமென்.
கடினமா இருக்குதான்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த வசனங்களை அவங்களால என்ன பண்ண முடியல, உணர முடியாத அளவுக்கு அவருடைய அந்த வார்த்தை எப்படி இருக்குது, அவங்க இருதயம் எப்படி இருக்குது, கடினமா இருக்குதான்.
ஹல்லேலூயா. கேட்க முடியும்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஒழிந்து போதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக் கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை.
மேலும் மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டு
அவருடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது.
நீக்கப்படுகிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ பவுல் சொல்றாரு, இந்த நாள் வரைக்கும் அது என்ன பண்ணுது? இன்னைக்கு யூதர்கள் என்ன பண்றாங்க? இப்படிப்பட்ட க-, முறைமையில கடைபிடித்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இருதயம் எப்படி இருக்குதான்? கடினப்பட்டு இருக்குது. அந்த முக்காடு யாருனால நீக்கப்படுதுனாக்கா கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது.
இயேசு கிறிஸ்துவினாலே. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு கிறிஸ்துவை என்ன பண்றாங்க? முகமுகமாய் பார்த்தவர்கள் உண்டு. அல்லேலூயா. முகம் அவரோடு இடைப்பட்டாங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
அன்றைக்கு பிதாவின் மகிமையை பார்க்க முடியாதனால தான் பிதாவின் மகிமையில பிக-, பிதாவின் மகிமையை கண்ட மோசேயின் முக-, முகத்தை என்ன பண்ண முடியல, அவங்களால பார்க்க முடியாதனால தான் மோசே தன் முகத்தின் மேல என்ன பண்ணாரு? முக்காடு போட்டார். அந்த முக்காடை குறித்து தான் மோசே முகத்தின் மேல் போட்ட முக்காடை குறித்து தான் இந்த இடத்துல அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம். அல்லேலூயா, அல்லேலூயா. இது எந்த முக்காட்டை குறித்து சொல்றதுனாக்கா மோசே முகத்தின் மேல போட்ட முத்து முக்காடு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இன்றைக்கு ஊழியக்காரர்கள் அப்படியே நம்ம இடத்துல பேசுற முக்காடு போட்டு பேசுறாங்களா? அவர்கள் தேவனுடைய வார்த்தையை தான் என்ன பண்ணி கொண்டிருக்காங்க. நமக்கு ஆண்டவர் என்ன வார்த்தையை கொடுக்கிறாரோ அதை தான் நமக்கு என்ன பண்றாங்க, போதிக்கிறாங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னொரு வசனம் சீஷர்கள், ஆ, மத்தேயு பதினேழாம் அதிகாரம். இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? ஒரு மலைக்கு, அஹ், பேதுரு யாக்கோபையும் அவருடைய சகோதரர் யோவானையும் என்ன பண்றாரு? கூட்டி தனித்து இருக்கும்படி அவங்க போகும்போது மத்தேயு பதினேழாம் அதிகாரம் ஒண்ணு ஆறு நாளைக்கு பின்பு பின் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவருடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உரை உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார்.
பதினேழு பதினேழு ஒன்று ஒன்றுலேருந்து வாசிங்க.
அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடு பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது.
இங்கே இருக்கிறது நல்லது.
உமக்கு சித்தமானால் இங்கே ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான்.
உமக்கு சத்தமானால் மோசேக்கு ஒரு எலியாவுக்கு கூடாரமும்
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அன்றைக்கு தேவனுடைய பிரகாசத்தை பார்த்த மோசேயின் முகத்தின் என்ன பண்ணாரு? முக்காடு போட்டு ஜனங்களிடத்துல பேசினாரு. இன்னைக்கு அதே பிரகாசம் தான் இயேசு கிறிஸ்துவின் மேல என்ன பண்ணுச்சா? முகத்தின் மேல அவர் சூரியனை போல என்ன பண்ணாரா? பிரகாசித்ததான். அவருடைய வஸ்திரம் எப்படி இருந்தா? வெளிச்சத்தை போல வெண்மையா இருந்தது. ஆனா பேதுரு போய் அவருடைய சொல்றாரு, இயேசு அப்பா இயேசுவை நோக்கி சொல்றாரு, உமக்கு ஒரு கூடாரமோ மோசேக்கு ஒரு கூடாரம் எலியாவுக்கு ஒரு கூடாரமோ நம்ம என்ன பண்ணலாம்?
மோசேக்கு எலியாவுக்கு.
இங்கேயே போட்டுடலாம். அல்லேலூயா. அப்ப அந்த அவருடைய முகம் எப்படி பிரகாசித்துதான்?
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துடைய முகம் சூரியனை போல பிரகாசித்துதான்.
சூரியன் போல் பிரகாஸ்.
ஆனா பேதுரு என்ன பண்றாரு? அவரோட முகமுகமா பேசுறாரு. அல்லேலூயா. இந்த முக்காடு தான் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு?
அல்லேலூயா.
எடுத்துட்டாரு. அல்லேலூயா. அப்படிதான் அப்படிதானே போட்டிருந்தது. அந்த முக்காடு தான் இயேசுவோட நம்மளோட அவர் அவர் சூரியனை போல பிரகாசித்தாலும் அவரோடு முகமுகமாய் பேசுகிற அனுபவத்தை நமக்கு என்ன பண்ணார் ஆண்டவர்?
ஆமென். Thank
கொடுத்தார். அப்ப பேதுரு என்ன பண்ணிருக்கணும்? சூரியனை போல பிரகாசித்துதான் அவர் முகம்.
ஆமென்.
சும்மா பேதுரு என்ன பண்ணிருக்கணும்? ஆண்டவரே முகம் பிரகாசிக்குது, என்னால என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல, நீங்க என்ன பண்ணுங்க, துணி எடுத்து போட்டுக்கங்க அப்படின்னு அவர் சொல்லிருக்கணும்.
பார்க்க முடியல, பார்க்க முடியல, பார்க்க முடியல.
அல்லேலூயா. அந்த பிரகாசமான முகத்தை பார்த்து தான் பேதுரு சொல்றாரு, உமக்கு ஒரு கூடாரமோ மோசேக்கு ஒரு கூடாரமோ எலியாவுக்கு ஒரு கூடாரமோ இங்க போடலாம்.
எலியாவுக்கு ஒரு கூடாரமோ.
அல்லேலூயா. ஆனா அன்றைக்கு மோசே தேவனோடு பேசிட்டு வந்து ஜனங்களிடத்துல பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க?
அல்லேலூயா.
உங்க முகத்தை எங்களால என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல, உங்க முகத்து மேல என்ன பண்ணுங்க, உங்க முகத்தை மறைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி மோசேக்கு சொன்னதால அவர் என்ன பண்ணாரு?
பார்க்க முடியல. முகம்
முகத்தை மறைத்து கொண்டு பிள்ளை தேவன் அவர்களோடு பேசினாரு.
வார்த்தை பேச.
ஆனா இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடே பேசுவோம். அல்லேலூயா. அவருடைய மகிமை, அது இயேசு கிறிஸ்துவோட மகிமை பிதாவுக்கு ஒத்த மகிமையாகவே இருந்தது.
அல்லேலூயா.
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 பிதாவுடைய மகிமை வேற இல்ல, கிறிஸ்துவுடைய மகிமை வேற இல்ல.
ஆமென்.
அப்ப அந்த மகிமையான கிறிஸ்துவை முகமுகமாய் பார்க்கும்படி, அல்லேலூயா, அவரோடு உறவு கொள்ளும்படி, அவரோடு என்ன பண்றாங்க?
ஆமென்.
போதனை பண்றாங்க. இயேசு கிறிஸ்துவோடவே என்ன பண்றாங்க? டிராவல் பண்றாங்க. ஏன்னா அவர் வந்ததன் மூலமாய் அந்த முக்காடு எடுபட்டு போயிடுச்சு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. முகத்தின் மேல போட்டு ஆண்டவர் வார்த்தையை கொடுத்த முக்காடு எடுபட்டு போயிடுச்சு.
எடுக்கப்பட்டு ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது எதை குறித்துன்னா, நம்ம ஆண்டவரோடு இடைப்படுகிறோம், ஆண்டவரோடு முகமுகமா பேசுகிறோம். அன்றைக்கு சீயோன் மலையில என்ன பண்ணாங்க, ஜனங்கள் போகக்கூடாது இருந்தது. இன்னைக்கு அதே சீயோன் மலையிடத்துக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோமா, அந்த உடன்படிக்கை ரத்தத்தினத்தில் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், வந்து சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு எரேமியா எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்குது.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப இந்த முக்காடு தான் எடுபட்டு போயிடுச்சு.
ஹல்லேலூயா.
அது மோச கண் அந்த அதிகாரத்துல தெளிவா நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. மோசே போட்டிருந்த முக்காடு எடுபட்டு போயிடுச்சு. ஹல்லேலூயா. ஆனா ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஒண்ணுல இருந்தே நம்ம படிச்சலாம்.
ம்.
நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுவர்களாயிருங்கள்.
நான்
சகோதரரே, நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்த படி நீங்கள் கட்டளைகளை கை கொண்டு வருகிற நிமித்தம் உங்களை புகழ்கிறேன். ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறார் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுகிற போதாவது, தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது, தன் தலையை மூடிக்கொண்டிருக்கிற எந்த புருஷனும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறான்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபம் பண்ணுகிற போதாவது, தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது, தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள். அது அவளுக்கு தலை சிரைக்கப்பட்டது போல் இருக்குமே.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நமக்கு இந்த வசனம் எப்படி இருக்குது? தெளிவா என்ன பண்ணிருக்கார் பவுலு, சபைகளுக்கு இது சொல்லி இருக்கிறார்.
ஸ்திரீயானவள்
சபையில பெண்கள், சபை என்பது ஒரு ஒழுக்கம்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம வெளியே எப்படி நடந்துக்கிறோம், ஆனா சபைக்குள்ள வரும்போது சபை என்றது ஒரு ஒழுங்கின் கிரமமா நடக்க வேண்டிய இடம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரை ஆராதிக்கணும். அப்ப அது சொல்லுது, ஸ்திரீயானவள் முக்காடிட்டு கொள்ளாவிட்டால் தலை மயிரையும் கத்தரித்து போட கடவள்.
கொள்ளாத கத்தரிக்கப்பட தலை சிதைக்கப்படுவதும்
தலை மயிர் கத்தரிக்கப்படுகிறதும் சிரைக்கப்படுகிறதும் ஸ்திரீக்கு வெட்கம் உண்டானால் முக்காடிட்டு கொள்ள கடவள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எவ்வளவு தெளிவா நமக்கு ஆண்டவர் என்ன பண்ணிருக்கார் பவுலு இதை எழுதி ஆவியானவர் இதை குறிப்பிட வேண்டிய, இது முக்காடு வேண்டாம்னாக்கா, இன்னைக்கு பெண்கள் சபையில முக்காடு போடக்கூடாதுன்னு சொன்னாக்கா இந்த அதிகாரத்தை ஆண்டவர் ஆவியானவர் என்ன பண்ணிருக்க மாட்டாரு, எழுதி நமக்கு கொடுத்திருக்க மாட்டார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆவியானவர் ஒவ்வொரு வார்த்தை நமக்கு பிரயோஜனமானவைகளை தான் என்ன பண்ணிருக்காரு, இதுல எழுதியிருக்கு. நாம் என்ன கடைபிடிக்க வேண்டும், எந்த கட்டளையில கை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆவியானவர் என்ன பண்ணிருக்காரு, இதுல நமக்கு தெளிவா எழுதியிருக்கிறார்.
ஏழு ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு ம-, மற்ற ஜ-, மற்றவர்கள் பிர-, பிரசங்கிக்கிறது போல முக்காடு எடுபட்டு போயிடுச்சுனாக்கா ஏன் பவுல் இந்த வார்த்தையை குறித்து எழுதி வைத்திருக்கிறார்? முக்காடு போடணும், உன் தலை சிரைக்கப்பட்டது போல் இருக்கும்.
சிதைக்க போது போல இருக்கும்.
இன்னொரு இடத்துல பவுலே தான் சொல்றாரு பதினஞ்சாம் வசனத்துல, ஸ்திரீ தன் தலைமயிரை நீளமாக வளர்க்கிறது அவளுக்கு மகிமையா இருக்கிறது என்று சுபாவமே உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா? தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது.
ஹல்லேலூயா.
தலைமகி மயிர் நமக்கு ம-, மகிமையாதான் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்கிறார்.
மகிமையாய்
முக்காடாதான் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதன் மேல நம்ம என்ன பண்ணுமா, முக்காடு போடணும். அல்லேலூயா. இந்த வசனத்தை வச்சுதான் இது புரியாததுனாலதான் ஜனங்க என்ன பண்றாங்கனாக்கா இதையும் அதையும் போட்டு என்ன பண்றாங்க, குழப்பிக்கிறாங்க.
குழப்பிக்கொள்.
இப்ப ஆவியானவரோட உதவியோட பேசுனாக்கா படிச்சாக்கா அவங்க என்ன பண்ணும், விளங்கும். மாம்சத்துல படிக்கிறவங்களுக்கு இது எப்படி இருக்கும், குழப்பமாதான் இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனாலதான் பேதுரு ஒரு இடத்துல ஒரு வார்த்தையை சொல்றாரு, எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். ஆஹ் பதினஞ்சுல படிக்கிறேன் பாருங்க. மேலும் நம்முடைய கத்-, கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாய் இருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பவுல் எழுதின காரியங்களை சில எப்படி இருக்குதா, அறிகிறதற்கு அரிதா இருக்குதா. ஏன்னா பதினாறாம் அதிகாரத்துல ரெண்டு இடத்துல ரெண்டு விதமான காரியங்களை அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சொல்லியிருக்காரு.
ரெண்டு ரெண்டு மூணு பேதுரு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு.
ஒரு இடத்துல நீ முக்காடு போடலைன்னா உனக்கு தலை சிரைக்கப்பட்டது போல் இருக்கும்னு சொன்னவரு கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாரு, தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப இந்த ரெண்டு வசனத்தையும் அவங்க என்ன பண்றாங்க, கம்பேர் பண்ணி தலைமயிர் தான் நமக்கு முக்காடா கொடுக்கப்பட்டுச்சு, நாம ஏன் முக்காடு போடணும்? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப இது நமக்கு குழம்புதா இல்லையா? நிச்சயமா என்ன பண்ணுது?
ஆமா, கண்டிப்பா.
அதனாலதான் பவுலை குறித்து பேதுரு எழுதுறாரு. பவுல் என்ன பண்றாரு, அவர் எழுதின காரியங்கள்ல சில எப்படி இருக்குதான், அறிகிறதற்கு அரிதா இருக்குது. அதனாலதான் கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும், அல்லேலூயா, இத மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல அவங்களும் என்ன பண்றாங்க, புரட்டுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ முக்காடை எதற்கு கொடுக்கப்பட்டதுன்னா அது ஒரு ஒழுங்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம நான் ஏன்னா சபையில எப்படி இருக்கிறாங்க, பலதரப்பட்ட மக்கள் வருவார்கள். அல்லேலூயா. ஆண்கள் ஆண்கள் வருவார்கள்.
அல்லேலூயா.
ஆண்களுக்குள்ள பலதரப்பட்ட கிரியை உடையவர்கள் வருவார்கள்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. சபை என்பது எல்லாருக்கும் பொது. நல்லவர்களும் வருவாங்க, துன்மார்க்கரும் வருவாங்க, அப்புறமா இருதயத்துல இச்சையுள்ளவர்களும் வருவாங்க. அப்போ பெண்களை அவர்கள் பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணக்கூடாதான், இச்சிக்க கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இச்சையான காரியம். ஏன்னா இன்னைக்கு எப்படி இருக்குது பெண்களுடைய ஆடம்பரமான காரியங்கள், பெண்களையே பெண்கள் ஈர்க்கத்தக்கதான காரியங்கள்லாம் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு சிபிஎம் காரங்க என்ன பண்றாங்க, உன் புடவை நல்லா இருக்குது, என் புடவை நல்லா இருக்குது, அந்த புடவை நல்லா இருக்குது சொல்லக்கூடாதுன்னு தான் ஒரே ஈவனா எல்லாரும் என்ன பண்ணுங்க, ஒரே வெள்ளை ஒயிட் சாரியை கட்டிட்டு வாங்க. அல்லேலூயா. எது எதுக்குன்னா இது ஒரு ஒழுக்கம்.
ஏன் வெள்ளை சாரி தான் கட்டணுமா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா? இது வாக்குவாதமே இல்லை. அவர்கள் என்ன பண்றாங்க, அவங்க சபைக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம். நீ வந்து மற்றவர்கள் என்ன பண்ணாத, இடரலா இருக்காத. அல்லேலூயா. நீ உயர்ந்த பட்டு புடவை கட்டினவ, இன்னொரு ஏழை வரும்போது அவன் என்ன பண்ணுவான், ஒரு சிம்பிளான சாரி கட்டணும். அப்ப அவங்களோட இருதயம் எப்படி இருக்கும், அவங்களுடைய புடவை நல்லா இருக்குது. அப்ப அதை பார்க்கும்போது அவங்க இருதயம் என்ன பண்ணக்கூடாது, ஒரு சோர்ந்து போறதோ இல்ல இச்சைக்குரிய அந்த புடவை அதே மாதிரி நான் என்ன பண்ணேன். ஏன்னா பெண்களுடைய மனநிலைமை அப்படி அப்படிதான். அல்லேலூயா. பெண்களுக்கு பெண்களே பேசுங்க, ஆண்களை விட்டுருங்க. பெண்களுடைய மனநிலைமை என்ன பண்ணுது, அப்படிதான் பலவீனமா இருக்குது. நாம் சரீரத்துல பலவீனப்பட்டவர்கள் அல்ல, மனதார பலவீனப்பட்டவர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
வேதமே சொல்லுது நம்மை பலவீனமான பாண்டம். அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா சரீரத்துல நம்ம எப்படி இருக்கணுமா, பலமுள்ளவர்களா இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாற்றையும் செய்கிற உதவிகளை செய்ய, எல்லா காரியங்களையும் செய்கிற பலனை ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணிருக்கார், நிச்சயமாய் கொடுத்துதான் இருக்கு. நம்ம பலவீனத்தின் மத்தியில கர்த்தர் என்ன பண்ணிருக்கார், நமக்கு பலனை கொடுத்து நடத்தி கொண்டு வருகிறார். அல்லேலூயா. ஆனால் நம் இருதயத்தால எப்படி பட்டவங்களா, பலவீனப்பட்டவங்களா. அதனால தான் பிசாசு என்ன பண்ணா, ஏவாள தந்திரமா போய் வார்த்தையினால வஞ்சித்தான்.
ஏமாத்து.
அதை பார்க்கும்போது அவளுக்கு எப்படி இருக்குது, கண்களுக்கு இச்சையா தோணுச்சு. அவளை பார்க்கறதுக்கு அழகா இருந்தோட என்ன பண்றான், இச்சித்து பறிச்சுட்டான்.
ஆமென்.
அது அதை தான் பெண்களை குறித்து சொல்றது, பலவீனமானவர்கள் இவங்க. அல்லேலூயா. ஒரு பொருளை இச்சையா பார்த்து அழகா இருக்குன்னு தெரிஞ்சா அதை என்ன பண்ணணும், அதை வாங்கிடணும், அதை பறிச்சிடணும், அதை எடுத்துக்கணும்னு நினைக்கிற இருதயமுடையவர்கள் பெண்கள்.
பெண்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
அப்ப ஒருவேளை இந்த சபைகளில பெண்களுக்கு பெண்களே என்ன பண்ணக்கூடாது, இச்சையுள்ளவர்களாகி. அல்லேலூயா. ஒரு சின்ன சின்ன இப்படி இப்ப நம்ம ம-, முக்காடை போடாம உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, அவங்க போட்டுன்னு இருக்கிற பூ, வச்சுன்னு இருக்கிற பூ நல்லா இருக்குது, அவங்க போட்டுனுக்கிற கிளிப்பு நல்லா இருக்கு. நமக்கு முன்னாடி உக்காடுறாங்க சபைகளில, அவங்க கட்டுனுக்கிற இங்க இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மூலையில இருக்கிறவங்கள பார்ப்போம்.
அவங்களதான்.
அப்படிதானே?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
யா, இது சபையில நடக்கிற காரியங்கள். நான் அப்படிலாம் கிடையாது, நான் போனா ஆண்டவர் வார்த்தையே தான் கேட்பேன் அப்படின்னு யாராலையும் யாராலையும் சொல்ல ஒரு சில இருக்கலாம், நான் எதையும் ஆசைப்பட மாட்டேன், நான் போனா ஆண்டவர் சத்தியத்தை தான் கேட்பேன், ஒரு சிலர் இருக்கிறாங்க.
சொல்ல முடியாது.
ஆனா அது ஒரு சிலருக்காக என்ன பண்ண முடியாது, எல்லாரையும் என்ன பண்ண முடியாது, பார்க்க மாறிடுச்சு.
ஒயிட் சாரி கூட நெறைய டிஃப்ரெண்டா மாறிச்சு.
ஆனாலும் அது என்ன பண்ணுதுல, ஒயிட் சாரின்னும் போது யாரும் அவ்வளவு இச்சிக்க மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, அது மேல கண்ணு போகாது.
அதுலயே ஸ்டோன் வச்சு
அல்லேலூயா, அல்லேலூயா. அது பிசாசு என்ன பண்றான், தந்திரமா அவங்கள வழி விலக பண்றான்.
அவங்கள
இப்ப அதுக்காக நம்ம ஒயிட் சாரி கட்டிக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. எதுக்காக இந்த முக்காடுன்னும் போது, இப்படி முக்காடு போடும்போது அவங்க யாருன்னு நமக்கு அடையாளம் தெரியாது.
தெரியாது.
அல்லேலூயா. அப்படிதானே, அப்படிதானே. அப்போ அது வயசு பொண்ணா, அது வயதானவர்களா, முகத்தை மூடிக்கும் போது நம்ம மற்றவர்களுக்கு என்ன பண்றோம், இடரலா இல்லாமல் சபையில அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா. அதற்காக தான் வெளியில வெளியில நம்ம முக்காடு போட்டு மூடிக்கிறோமானாக்கா இல்ல.
அல்லேலூயா.
வெளியில நடக்கும்போது அது பரவ அது வந்து அதுக்கா அதை நம்ம கூடுமான அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், தவிர்க்க முடியும்.
ஆமென்.
அல்ல- ஆனா சபை என்பது ஒரு ஒழுங்கின் கிரியமான காரியம். இங்க வந்து இச்சை அடக்கத்தை குறித்து நம்ம எப்படி இருக்கணும் கற்றுக்கொள்ளுகிற இடம். அப்ப நாமளே இச்சைக்குரிய காரியத்துக்கு இடம் கொடுக்க கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் என்ன பண்றோம், பெண்கள் முக்காடிட்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு என்ன பண்றோம், ஒரு ஒழுக்கத்துக்காக தான் இது என்ன பண்ணிருக்காரு, நமக்கு கொடுத்திருக்கிறார். நாங்க ஒழுக்கெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்க ஆண்டவர் எங்க இருதயத்தை தான் பாக்குறாருன்னா இன்னொரு இடத்துல அந்த அதே சொல்றாரு பதினாறாம் வசனத்துல, ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதா இருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறிய கடவன். அல்லேலூயா. அவங்க கிட்ட என்ன பண்ணக்கூடாது, வழக்காடாத. அல்லேலூயா. போட நான் போட மாட்டேன், இது இப்படி இருக்குதுன்னு சொன்னா பவுல் சொல்றாரு, எங்களுக்கும் சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை. என்ன வழக்கம் இல்லை? வாதாட வழக்கம் இல்லை. அல்லேலூயா. உனக்கு சொல்ல வேண்டிய கடமை சபை என்ன பண்றோம் சொல்லிடும். நீ போடுறதும் போடாததும் அதனால அவங்க கிட்ட என்ன பண்ணாதீங்க, நீங்க வாக்குவாதம் பண்ணாதீங்க. அல்லேலூயா. அல்ல இந்த காரியத்தை எழுதிட்டு இந்த முக்காடை குறித்து எழுதிட்டு தான் பவுல் அடுத்த வசனம் சொல்றாரு, ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாய் இருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறிய கடவன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த வசனம் புரியுது?
அல்லேலூயா.
புரியுதா? எங்களுக்கும் வேதம் நமக்கு என்ன சொல்லுதுனாக்கா, பெண்கள் முக்காடிட்டு கொள்ள வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
புருஷன் ஏழாம் வசனத்தை படிக்க, புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையுமா இருக்கிறபடியால் தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டுவதில்லை. ஸ்திரீயானவள் புருஷனுக்கு புருஷனுடைய மகிமையா இருக்கிறாள். புருஷன் ஸ்திரீயிலிருந்து தோன்றினவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனிலிருந்து தோன்றினவள். புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். ஆகையால் தூதர் நிமித்தம் ஸ்திரீயானவள் தன் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டு கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.